வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer, and welcome back to our Sara Healing Akashic Guidance channel. So இந்த சேனல் மூலயமா நான் உங்களுக்கு akashic record guidance கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் மனசுக்குள்ள சில கேள்விகள் இருக்கும் அண்ட் முக்கியமான கேள்விகள் இருக்கும், அதற்கான பதில்கள் தெரியணும்னு இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் அந்த பதில்கள் வந்து எஸ் ஆர் நோவா அப்படியாவது தெரியுமா அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் மனசில் இருக்க கேள்விக்கு பதில் எஸ்ஸா நோவா அப்படின்றத உங்களுடைய அகாஷிக் ரெக்கார்ட் மூலியமாக பார்க்க போகிறோம். ஸோ அகாஷிக் பதிவுகளில் பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் பற்றின பதிவுகள் உங்களுக்கு இருக்கும் மனசுக்குள்ளே. ஸோ அந்த பதிவுகள் ரிலேட்டடாக உங்களுடைய இன்ட்யூஷன் சில விஷயங்களை எஸ் நோ, சில விஷயங்களை நோன்னு சொல்லும். அந்த வகையில் தான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்கப் கார்டு மூலயமா உங்களே ஒரு பயல் செலெக்ஷன் பண்ண சொல்லி அந்த பயலுக்கான ரீடிங் மூலயமா நம்ம உங்கள் கேள்விக்கு எஸ் வருதா ஆர் நோ வருதா, இந்த பிரபஞ்சம் என்ன விதமான பதிலை கொடுக்குது, ஸோ உங்களுடைய உள்ளுணர்வு என்ன பதிலை கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இன்ட்ரோ முடிச்சோன்னு நான் உங்களுக்கு பயல் செலெக்ஷன் காட்டுறேன். எல்லா பயிலுக்குமான டைம்ஸ் ஆர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பயிலுக்கான டைமை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ரீடிங்கை பாருங்கள். ஸோ உங்களுக்கு எஸ் வருதா நோ வருதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் எது வந்தாலுமே ஸோ இப்போ இந்த ரீடிங் ஆர் இந்த ஆன்சரை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமாக நன்றி பிரபஞ்சம், gratitude to universe or thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது புது சேனல்ன்றதால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் எனக்கும் இது மாதிரியான நிறைய கைடன்ஸ், இதிலே வந்து ஹீலிங், மோட்டிவேஷன் இதெல்லாம் வந்து நான் கொடுப்பேன். உங்களுக்கு அந்த மாதிரி என்ன மாதிரியான டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னாலும் தாராளமாக கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும், கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய டேரோ கார்டு ரீடிங் சேனலும் இருக்குது, சாரா டேரட்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான டேரோ ரீடிங் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய கைடன்ஸ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number one, welcome to our reading. Pile number ஒன்னை யாரெல்லாம் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் ஆர் உங்களுக்கான ஆன்சர் என்ன வருதுன்றதை பார்க்கலாம். உங்கள் மனசில் ஏதாவது ஒரு கேள்வியை நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த கேள்விக்கு எஸ் வருதா நோ வருதா பதில் அப்படின்றத பார்க்கலாம். Okay, we have nine of cups. Hmm super. So first பைலுக்கே வந்து எஸ்ன்னு தான் வந்திருக்கு ஆன்சர். சரிங்களா? உங்கள் ட்ரீம்ஸ்லாம் வந்து உங்களுடைய விஷஸ்லாம் வந்து நினைவாக்க போகுது, உங்கள் கனவு நினைவாக்க போகுது, உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவா நிறைவேற போகுது. உங்களுக்கான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப பெர்மனெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு மேபி அது ஒரு விஷஸாக தான் இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே, நீங்கள் எந்த மாதிரியான விஷஸ் கேட்டு எஸ் ஆர் நோவா கிடைக்குமா கிடைக்காது அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தாலும் அது உங்களுக்கு அஃப்கோர்ஸ் கிடைக்கும். நிச்சயமாக அது உங்களுக்கு நடக்கும். அதற்கான பதில் எஸ் தான். பட் ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. பொறுமை நிதானம் ரொம்ப அவசியம். இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் ஸ்பாயில் பண்ண ஸ்பாயில் பண்ண உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த எஸ்ஸாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நோவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சென்ஸ் நோன்றது வந்து டிலேஸ். ஓகே, டிலேஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக இருங்க, காம் பண்ணுங்கள், உங்களுடைய மைண்டை காம் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்படியே நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த விஷயம் எஸ்ஸாக மாறணும், உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். உங்கள் மைண்டை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கணும். மைண்டுக்குள்ளே தேவையில்லாத விஷயங்கள்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அண்ட் மோரோவர் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு பொறுமையாக கிடைக்குதுன்னா நிரந்தரமானதாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ உங்களுக்கு நிரந்தரமானதாக இருக்க போகுது, உங்களுக்கு பொறுமையாக இருந்தாலும் கிடைக்க போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பொறுமையாக நிதானமாக இருக்கணும். அது அதன் பிரதிபலனாக தான் இது எஸ்ஸாக மாறும். சரிங்களா? ஆல்ரெடி நான் அப்படி தாங்க இருக்கேன், ரொம்ப வருஷமாக இப்படி தான் இருக்கேன்னா கூடிய விரைவிலே அது எஸ்ஸாக மாறிடும். நோவாக இருந்தால் கூட அது எஸ்ஸாக மாறிடும். ஓகே, ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கான ஆன்சர் எஸ்ன்னு தான் வருது. அதுவும் பெர்மனெண்ட்டான ஒரு எஸ், நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு எஸ் தான் உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க. Okay, so pile number one உங்களுக்கான எஸ் ஆர் நோவான்ற கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ணீங்களோ உங்கள் மனசில் இருக்கும் ஒரு கேள்விக்கான பதில் எஸ் ஆர் நோவா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, So pile number two உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆப்ஷனில் வருது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி வருது. அது என்ன ஆப்ஷன் ஆப்ஷன் எதை குறிக்கிறதுனா, உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் அது எஸ்ஸாக மாறும், இல்லை நோவாக மாறும். அது எந்த விதமான விஷயங்களாக இருக்கட்டும், உங்கள் மனசுக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கறதா இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பேஷன் ஓரியன்டான உங்கள் லைஃப் ஸ்டைலை பொறுத்து, ரிலேஷன்ஷிப் பொறுத்து, எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசை பொறுத்து தான் அது எஸ்ஸா நோவாக மாறும் அப்படின்றது இங்கே தெள்ள தெளிவாக கொடுக்குறாங்க ஒரு ஆன்சர். சரிங்களா? இப்போ உங்கள் மனசில் அது நோ, இது கிடைக்காது, அது நோ தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான சூழல் அப்படி உருவாயிட்டு அது நோவாக தான் போகும். இல்லை அது எஸ், நம்மளுக்கு ஏதாவது ஒரு புதிய வாய்ப்புகள் ரீதியாவது அந்த விஷயம் நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும், எஸ் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எஸ் தான். சரிங்களா? பட் அதிகப்படியாக உங்களோட மனசு உங்களை ரொம்ப ட்ராப் பண்ணும், கொலாப்ஸ் பண்ணும். அது எஸ்ஸாக மாறணும்னாலும் நீங்கள் ஒரு அவுட்புட் கொடுக்கணும் இல்லையா? அந்த அவுட்புட் கொடுக்க விடாமல் உங்களோட மைண்ட் உங்களை கண்ட்ரோல் பண்ணி இழுக்கும். ஸோ அதனாலேயே உங்களுக்கு நிறைய டைம் இது நோவாகவே முடிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ இதற்கு மேலேயும் உங்களுக்கு அது நோவாக இருக்கணும்னா அது உங்களோட மனசு அப்படி அகெயின் உங்கள் மனசு கண்ட்ரோலில் இருக்கீங்கன்னா அது நோவாக இருக்கும். இதே உங்கள் மனசு அந்த கண்ட்ரோல்லேருந்து வெளியே வந்து கண்டிப்பாக இது நம்மளுக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு ஹோப்போட அதற்கான அவுட்புட்ஸை கொடுக்குறீங்கன்னா அது எஸ்ஸாக மாறும். சரிங்களா? அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு yes or no அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி, எஸ்ஸும் இருக்குது நோவும் இருக்குது. நீங்கள் எஸ்ஸாக ஹோப்போட எடுத்துக்கிட்டிங்கன்னா, கான்ஃபிடண்ட்டாக அந்த எஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எஸ் தான். இல்லை கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது, எனக்கு எங்கே இதெல்லாம் நடக்க போகுது, எனக்கு எங்கே இதெல்லாம் கிடைக்க போகுது, எனக்கு இதெல்லாம் நோ மாதிரி தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா அது நோவாக தான் முடியும். ஸோ யூனிவர்ஸ் வந்து சாய்ஸஸ் யோர்ஸ் அப்படின்றது உங்கள் கையில் ஒப்படைக்குது. பட் நீங்கள் எஸ் அப்படின்னு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் பண்ணிங்கன்னா, ஒரு ஹோப் கொடுத்தீங்கன்னா, ஒரு புதிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்தாவது அந்த விஷயத்த உங்களுக்கு எஸ் ஆக்கிடும். பட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும். உங்கள் மனசில் ஒரு கிளாரிட்டி இருக்கணும், கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும், ஹோப்போடு இருக்கணும். ஒரு செக்யூரிட்டி, சேஃப் அண்ட் செக்யூரிட்டி விஷயத்தில் நீங்கள் அப்படியே மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, சேஃப் கார்டில் இருக்கிறீங்க அப்படின்னா, சேஃப் ஜோனில் இருக்கிறீங்கன்ற போது மேபி அது நோவாக கூட உங்களுக்கு மாறிடும். ஓகே, ஸோ இது வரைக்கும் அது நோவாக இருந்ததுன்னா அதுக்கு இதெல்லாம் தான் ரீசன் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, அது எஸ் ஆகணுமா நோவா ஆகணுமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் ரெண்டுமே இதில் இருக்குது, எஸ்ஸும் இருக்குது நோவும் இருக்குது. அது உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து, உங்களோட ஹோப்பை பொறுத்து அது மாறிடும். உங்க லைக் நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் இருக்க மாட்டீங்க இல்லையா? ஒருத்தருக்கு ஹோப் இருக்கும், ஒருத்தருக்கு இருக்காமல் இருக்கும். இதுக்கு மேலே கூட ஒருத்தருக்கு ஹோப் வரும், இதுக்கு மேலே கூட இல்லாமலும் போகலாம். ஸோ அப்போது எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க, எந்த கிளாரிட்டிக்கு வரீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு அது எஸ்ஸாவா ஓகே yes or no அப்படின்றது மாறும். சரிங்களா? கண்டிப்பாக புதிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
So pile number two உங்களுக்கான yes or no reading பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஹலோ பைல் நம்பர் த்ரீ, யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான yes or no answer பார்க்கலாம். ஏதாவது ஒரு கொஸ்டினை மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, so pile number three, ஒரு விஷயம் எஸ்ஸாக மாறணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி அதில் நிறைய விதமான ஆக்ஷன்ஸை மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போதைக்கு ஒரு டெம்பரவரியான நோ அப்படின்ற ஒரு மெசேஜ் வருது. ஏன்னா நீங்கள் இதுலேருந்து வெளியேறணும். உங்களுக்கு இது எஸ்ஸாக கூட மாறும், பட் இதுலேருந்து நீங்கள் வெளியேறணும். சரிங்களா? நீங்கள் இதை எதிர்பார்க்க எதிர்பார்க்க அது நோவாக முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இப்போ ஒரு டெம்பரவரியாக இப்போ நோ தான் அப்படின்னு வருது. இப்போதைக்கு நோ. ஏன்னா நீங்கள் இதிலே ஸ்டக்கப் ஆகிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இதுலேருந்து வெளியே வாங்க, உங்களுடைய ஓன் செல்ஃபை பாருங்கள், மற்ற வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மற்ற விஷயங்களை பண்ணுங்கள். அப்போது இது எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு வந்து நிற்கும். அது கைண்ட் ஆஃப் எது வேணாலும் இருக்கும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பணம் ரீதியாக, தொழில் ரீதியாக, எது வேணாலுமே இருக்கட்டும். இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக ஒரு நோ. ஏன் அந்த நோனா நீங்கள் ரொம்ப இது ப எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணுறதாலேயே வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்போது இதை ஒரு நோவாகவே எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு இது நோ சொல்லிட்டாங்க யூனிவர்ஸ், அவ்வளோதான், நம்ம வேறு வேலையை பார்க்கலாம் அப்படின்றது போயிடுங்க. ஸோ லைக் இது சொல்லக்கூடாது, நான் இதை சொன்னால் கூட ஓகே இப்படி தானே சொல்லியிருக்காங்க, அப்போ அது கிடைக்கும்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். லைக் அது கிடையாது. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாலே கிடைக்கும்ல அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாலுமே அது நோவில் தான் போயிட்டே இருக்கும். இப்போ நோ தானே வந்திருக்கு, ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வெளியே போயிடுங்க. அந்த விஷயங்கள்லேருந்து வெளியே போயிட்டு மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது ஒரு ரெண்டு வருஷத்துலையோ இல்லை நாலு மாதத்துலையோ கூட அது எஸ்ஸாக மாறும். அது எக்ஸ் என்ன அன்எக்ஸ்பெக்டடாக மாறும். உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து அந்த விஷயம் கிடைக்கும். இது என்ன மாதிரியான விஷயமா இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், what ever it is, ஒரு நபராக இருக்கட்டும், இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக no. So you just or you should move on from this person or situation or anything else. இந்த நபர் இல்லை இந்த சுச்சுவேஷன் ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து இப்போதைக்கு நீங்கள் மூவ் ஆன் ஆகணும். ஸோ இப்போதைக்கு உங்களுடைய ஆன்சர் நோ. அது ஃப்யூச்சர் காலத்தில் உங்களுக்கு எஸ்ஸாக மாறினா மாறும். உங்களுக்கு நீங்கள் எப்படி மூவ் ஆன் பண்ணுறீங்க அதை பொறுத்து அண்ட் சர்ப்ரைஸாக நடக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஒரு நோ தான் உங்களுக்கு ஆன்சராக வருது. நீங்கள் எதிர்பா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க வேணாம். நீங்கள் அடுத்த வேலைகளை நீங்கள் மூவ் பண்ணலாம் அப்படின்றது தான் உங்களுக்கான ஆன்சராக வருது. ஓகே, So pile number three உங்களுக்கான yes or no answer பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, நன்றி பிரபஞ்சம் அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. So நேயர்களே, இன்றைக்கி உங்கள் மனசில் இருக்க கேள்விக்கான yes or no பதில் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சாரா டாரோ சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, this is Sara. Thank you.